நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நம்ம இப்போ இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகுது இல்லையா? இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், கிரக பயிற்சிகளின் அடிப்படையில் உங்களுக்கு கோச்சார பலன்கள், பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். சரிங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புரிதலுக்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதா பார்க்க வேண்டாமாங்கிறது நீங்கள் முடிவு எடுத்துக்கிடுங்க. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமான பலமானதுங்க, அவ்வளவுதான். அதற்கு மேலே நம்ம என்ன தூக்கி பிடிச்சாலும் சரி, என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் சரி, பத்து சதமானம் அவ்வளவுதான் அதோடைய பலம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த பத்து சதமானம் தான். அதற்குட்பட்டு உங்களுக்கு இந்த பொது பலன் இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இல்லைங்க, நான் முழுமையாக ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், வீடு கட்ட போகிறேன், வேலை சம்மந்தமாக முயற்சிக்க போகிறேன், தொழில் பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு உங்கள் முக்கிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகம் தசாபுக்தியை தாங்க பார்க்கணும். அதுக்கு கீழே இருக்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்த்துங்க. மேலோட்டமாக இந்த காலகட்டம் கோச்சார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்கன்னாங்க, இந்த வருடம் வந்து அப்படி ஒன்றும் ஓஹோன்னு சொல்கிற வருடம்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் கோச்சார பலன் தான். முதல்ல உங்களுக்கு எங்கே நன்மைகள்னு சொல்லிடுறேன். இந்த ஆண்டினுடைய முதல் ஐந்து மாதம் உங்களுக்கு ஓரளவு சாதகமாக அமையும் அன்பர்களே. முதல் ஐந்து மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலை கிடைக்கிறது, ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை கிடைக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இல்லைனாலும் கொஞ்சம் கை கடிக்காமல் மே மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு சமாளித்து கொண்டு போயிடும். அந்த விதத்தில் இந்த ஆண்டினுடைய முற்பகுதி உங்களுக்கு ஓரளவு சாதகமாக அமைகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன். சுபகாரியங்கள் ஏதேனும் தடைபட்டிருக்கு, திருமணம் முடியலை, தாமதமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆண்டு மே மாதம் வரையும் திருமணம் திருமணம் சார்ந்த அமைப்புகளுக்கு ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த ஆண்டினுடைய மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வரன் பாருங்க, கொஞ்சம் தட்டி போகும், அலைக்கழிப்புகள் இருக்கும், ஏன்டா பொண்ணு பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்கும். ஆனாலும் கல்யாணம் முடியும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஆக திருமண அமைப்புகளும் புத்திர பாக்கிய அமைப்புகளும் ரெண்டுமே கைகூடி வருகின்ற ஒரு காலகட்டம். குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகளும் இந்த ஆண்டு மே மாதம் வரையிலும் மிக சிறப்பானதாக உண்டு. சரிங்களா? அதே போல குழந்தை பாக்கியம் இல்லை, ஆல்ரெடி கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, உடல்நிலை சார்ந்து பிரச்சனை இருக்குது, அதுக்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு மருத்துவ உதவிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு முறை குலதெய்வத்தை மட்டும் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க மனதார. சரிங்களா? ஆக குழந்தை பாக்கிய அமைப்புகள் கைகூடி வரும். இந்த மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல்நிலையில அப்பப்போ தொந்தரவுகள் வந்தாலும் அது கட்டுக்குள்ளே இருக்கும், பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. சரிங்களா? ஓரளவுக்கு பொருளாதார நெருக்கடிகள் என்ன வந்தாலும் மே மாதம் வரைக்கும் சமாளிக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளுக்குள்ள உங்களுக்கு அது அமையும் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. மே மாதம் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கிற இடங்கள்ல இருந்து கொஞ்சம் டக்கு டக்குன்னு உதவிகள், ஹெல்ப்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். இவர் ஹெல்ப் பண்ணுவார், அவர் ஹெல்ப் பண்ணுவார்னு நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து அந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. காதல் கைகூடக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டினுடைய முற்பகுதியில உங்களுக்கு சிறப்பானதாக உண்டு அன்பர்களே. சரிங்களா? ஆக நட்பு வட்டாரங்கள் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். உங்கள் பிள்ளைகளின் உயர்வை கண்டு நீங்கள் மன மகிழ்வு கொள்ளுகின்றது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக வயதான சிம்மராசி அன்பர்களுக்கு அமைகின்றது. சரிங்களா? இந்த ஒரு சில விஷயங்கள் தாங்க உங்களுக்கு நன்மைன்னு நான் சொல்ல முடியும்.
எங்க கவனமா இருக்கணும்னா அதுதான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த மட்டும். அதுவும் குறிப்பா இந்த ஆண்டு முழுக்கவுமே கவனமா இருக்கணும். மே மாதத்துல இருந்து ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. சரி, அதுல முதல் விஷயம் திருமண அமைப்புகள் சார்ந்து குடும்ப வாழ்க்கையில அநேக கருத்து பிரச்சனைகள், கொஞ்சம் தசாபுக்தியும் சரியில்லைன்னா அது பிரச்சனை, பிரிஞ்சு இருக்கிறது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறது, ஏண்டா கல்யாணம் பண்ண அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறது, இந்த மாதிரி திருமண வாழ்வில் கொஞ்சம் எதிர்மறையான பிரச்சனைகளை வழங்குகின்றது மாதிரியான ஒரு ஆண்டு, கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு அது திருமண வாழ்க்கை சார்ந்தோ அல்லது தொழில் சார்ந்தோ ஏதேனும் பிரச்சனைகளால் இந்த வழக்கு, போலீஸு, கேஸு அப்படிங்கிற மாதிரியான சில எதிர்மறையான தொந்தரவுகளை வழங்குவது மாதிரியான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. நீங்க எதை செஞ்சாலுமே கொஞ்சம் சரிவர செஞ்சிடணும், ப்ராப்பரா செஞ்சிடணும், லீகலா அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. மே மாதத்திற்கு பிறகுல இருந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலையில கொஞ்சம் அப்பப்ப தொந்தரவு வரும். எதிர்பாராத திடீர் பிரச்சனைகள், திடீர் மருத்துவ செலவுகள், குடும்பத்துல ஒண்ணு போனா ஒண்ணுன்னு பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கிறது. அதாவது ஓப்பனா சொன்னா கொஞ்சம் சிம்மராசி அன்பர்களுக்கு நிம்மதி இல்லாதது மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்துகிற ஆண்டு இந்த ஆண்டு. இந்த ஆண்டு பிறக்கிறதுல இருந்தே உங்களுக்கு கொஞ்சம் டவுன் தான். மே மாதத்துக்கு பிறகுல இருந்து எதை எடுத்தாலும் கொஞ்சம் கெடுபிடியாவே போகும். சரிங்களா? அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எந்த உறவுகளையும் பகைச்சிக்கிறாதீங்க, யாரையும் நான் எதிர்த்து நிற்காதீங்க. உறவுகளை இழப்பதற்கான ஆண்டு இந்த ஆண்டு. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சு வச்சுக்கிடணும். அதே போல் பொருளாதார ரீதியாக குறிப்பா தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள், தொழிலை கொண்டு போய் பெரிய முதலீடு போடுறது, தொழில் சார்ந்து வருமா வராதான்னு தெரியாம அதிக பொருளாதார முதலீடுகளை கொடுக்கிறது, யாருக்கேனும் நட்பு வட்டாரங்கள் ரீதியாக கொடுக்கல் வாங்கல் பண்றதுன்னு பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அகலக்கால் வைக்காதீர்கள் அன்பர்களே. இந்த ஆண்டு உங்களுக்கு வளர்ச்சிக்கான ஆண்டே கிடையாது. பொருளாதார ரீதியாக எங்கேயாவது அது இதுன்னு முதலீடு போட்டு சிக்கிக்கிடாதீங்க. இந்த ஆண்டு பொருளாதாரத்துல கொஞ்சம் பிரச்சனை செய்வது மாதிரியான ஆண்டு, கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதே போல் வேலையில் இருக்கிற நண்பர்கள் அவசரப்பட்டு வேலையை விட்டு நிற்கிறது, ஒரு வேலை விட்டு இன்னொரு வேலை மாறணும், இந்த வேலையை விட்டுறது, இந்த கதையெல்லாம் வேண்டாம் நண்பர்களே. உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா ஆரோக்கியம், பொருளாதாரம், தொழில் அமைப்புகள், குடும்ப வாழ்க்கை, வாழ்வின் இந்த நான்கு அஸ்திவாரங்களும் இந்த ஆண்டு உண்மையிலேயே சொல்லணும்னா மனசாட்சிப்படி சொல்ற அளவுக்கு சிறப்பா இல்லை. அதனால கொஞ்சம் நிதானிச்சு இருக்கிறது கோச்சார பலன்கள் அடிப்படையில சிம்மராசிக்கான பலன்கள். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஒரு பொதுவான பலன் தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்யறதா இருந்தாலும் உங்க சுய ஜாதகம் பாருங்க, தசாபுக்தி பாருங்க, அது வலுவா இருக்குன்னா நீங்க தாராளமாக செய்யலாம். சரிங்களா? சுயஜாதக ஆலோசனை பெற்று எந்த ஒரு முக்கிய விஷயத்திலையும் இறங்குறது மிக மிக நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.